ஒரு காலத்தில் ஒரு அழகான காட்டில் ஒரு சிறிய சிங்கம் இருந்தது. அதன் பெயர் சிங்கு. சிங்கு மிகவும் ஆர்வமுள்ள, துணிச்சலான மற்றும் நண்பர்களுக்கு உதவ விரும்பும் ஒரு சிங்கமாக இருந்தது. சிங்கு இன்னும் பெரிய சிங்கமாக மாறவில்லை. அதனால் மற்ற விலங்குகள் அதை அங்கீகரிக்கவில்லை. ஒரு நாள் காட்டில் ஒரு பெரிய ஆழ்கடல் புயல் வந்தது. எல்லா விலங்குகளும் பயந்து பாதுகாப்பான இடம் தேடின. ஆனால் சிங்கு பயமில்லாமல் தனது நண்பர்களை பாதுகாக்க வேண்டும் என முடிவு செய்தது. அது ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஒத்துக்கொண்டு மற்ற விலங்குகளை அழைத்தது. எல்லாம் கவலைப்பட வேண்டாம், சிங்கு கூறியது. நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். நான் உங்களை பாதுகாக்கிறேன். அதற்குப் பிறகு சிங்கு தனது நண்பர்களை ஒரே இடத்தில் சேர்த்தது. அது தனது பெரிய குரலால், என்னிடம் நீங்களும் இருக்கிறீர்கள், நான் உங்களை பாதுகாப்பேன் என்றது. புயல் வந்தபோது சிங்கு தனது நண்பர்களுக்கு பாதுகாப்பான இடமாக இருக்க உதவியது. அது தனது சக்தி மற்றும் துணிச்சலால் மற்ற விலங்குகளை உற்சாகமாக வைத்தது. புயல் முடிந்த பிறகு எல்லா விலங்குகளும் சிங்குவை பாராட்டினர். நீங்கள் எங்கள் ஹீரோ, அவர்கள் கூறினர். அந்த நாளில் சிங்கு உண்மையான சிங்கமாக மாறியது. அது தனது நண்பர்களுக்கு உதவுவதன் மூலம் அன்பும் துணிச்சலும் எவ்வாறு முக்கியம் என்பதை கற்றுக்கொண்டது. அந்த காட்டில் சிங்கு அதிகம் மதிக்கப்படும் சிங்கமாக மாறியது. மற்ற விலங்குகள் அதை அங்கீகரித்து அதன் நண்பராக இருந்தனர். அந்த நாளில் இருந்து சிங்கு மற்றும் அதன் நண்பர்கள் எப்போதும் ஒன்றாக இருந்தனர். எதற்காகவும் தயார்.